Hi friends, welcome to AdhiMadhu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டனை ஒரு விசிட் பண்ணலாம் வாங்க. நான் ஆல்ரெடி லைவில் காட்டியிருந்தேன். ஸோ இன்றைக்கி எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. வாங்க அப்படியே ஒரு விசிட் பண்ணிடலாம். இவங்க யாருன்னு தெரியுதா? இவங்க தான் கனகாம்பரம் செடி. சும்மா குட்டியாக ஒரு நாலு விதை தான் கெட போட்டேன். பாருங்கள் எத்தனை செடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. டெய்லியும் பூ எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே பக்கத்தில் நம்மளோட பிரண்டை செடி அப்படியே சூப்பராக பிடிச்சி வளர்ந்துட்டுருக்குது. இதோட நான் இதை டூ டைம்ஸ் வந்து சட்னி அரைச்சிட்டேன் எடுத்து எடுத்து. நல்ல க்ரோத் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கும் வீட்டில் டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரியெல்லாம் பிளான்ஸ் எல்லாம் வளர்த்துக்கோங்க. ஆனால் அதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அது கூட டெய்லியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, அதுக்கு தண்ணி ஊற்றும் போது, அதை கட் பண்ணி விடும்போது நமக்கு என்ன ஸ்ட்ரெஸ் ஆன இருந்தாலும் அது எல்லாமே நமக்கு போயிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், சாண்டில் கலர் ரோஸு இப்போ தான் மொட்டு வச்சுருக்கு. நான் எல்லாம் அதுக்கு இலையெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னு சொல்லி கட் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் இவங்க நல்லா வெடிச்சிருவாங்க. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட் ரோஸ் நிறைய மொட்டு இருக்குங்க. இதில் நான் எப்படியும் ஒரு இருபது பூவாவது பறிச்சிருப்பேன். நிறைய மொட்டு விட்டுருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கொத்துல எத்தனை மொட்டு பாருங்களேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே பக்கத்தில் நம்ம வீட்டு மகாராணி. நான் அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன் டைம் எடுத்துருவேன் மருதாணி செடி. நானும் எங்கள் பாப்பாவும் வச்சுப்போம். அவள் தான் பறித்து பறித்து கொடுக்கும் எனக்கு. இந்த செடியை அப்படியே எடுத்து இந்த பக்கம் வச்சுருவேன். ஃபுல்லாக பறிச்சுட்டு அப்புறம் நாங்கள் எடுத்து வச்சுருவோம். சூப்பராக இருக்குது. மருதாணி வைக்கிறது ரொம்ப ஹீட்டு குறையும், உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நம்ம நம்ம வீட்டு இன்னொரு ராணி அழகாக இருக்கா பாருங்கள். எல்லோ ரோஸு, அதுலேயே டபுள் கலர் ஷேடு.
ஆக்சுவலாக இது வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலர் மாதிரி தான் தெரிஞ்சுது நான் வாங்கினேன். ஆனால் அதுக்கப்புறம் இது பூக்கிற பூ எல்லாமே வந்து டபுள் ஷேடாக இருக்குது. எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர். இதுலேயும் இன்னொரு மொட்டு வச்சுருக்கு இந்த செடி. இதுலேயே வந்துட்டு நான் நான் காக்காட்டாமல்லி செடியும் வச்சுருக்கேன். நல்லா நிறைய ம பூ பூத்துருந்துச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ எல்லாம் புது தளிர் வருது. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து நாங்கள் டெல்லி கனகாம்பரம்னு சொல்லுவோம். ஆனால் நிறைய பூ வைக்குதுங்க. எத்தனை கிளை விட்டுருக்குது பாருங்கள் ஒரு செடியிலே. நெக்ஸ்ட்டு இவங்க எல்லாமே தயாராகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நிறைய ஃப்ளவர் சீட்ஸ் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்றுலேயும் முளைச்சி இப்போ தான் வராங்க. டூ டேஸ் தான் ஆகுது. இன்னும் எப்படியும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் வந்து எல்லா விதையும் வெளியில் வந்துடும் முளைச்சி. இங்கே பாருங்கள், இதில் சன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். சன்ஃப்ளவர் போட்டிருக்கேன் இதில் தெரியுதா? இதில் பாருங்கள், மிளகா செடி பக்கத்துலேயே குண்டுமல்லி செடி இருக்குது. இதெல்லாம் இப்போ தான் புதுசாக வச்சுருக்கேன். நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், கற்பூரவள்ளி சூப்பரான மெடிசனுங்க. கோல்டுக்கு நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்கும்போது இந்த கோல்டுக்கு வந்துட்டு சூப்பரான ரெமெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ எங்கள் குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிச்சாலும் இதை எடுத்து அப்படியே வாட்டி ஒரு ரெண்டு சங்கடை சாறு ஊற்றி விட்டுட்டோன்னா கோல்டு ஃபுல்லாக சரியாயிடும். நல்ல மெடிசன் இது. நெக்ஸ்ட்டு இவங்க யார் பார்த்தீங்கன்னா, இது பேர் ரணகல்லின்னு சொல்லுவாங்க. நம்மளோட கிட்னி, கல்லீரலுக்கு, கர்ப்பப்பைக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான மெடிசன் இது. இதை பற்றி நிறைய தகவல் தெரிஞ்சுதுன்னா வந்துட்டு நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நானும் இது வளர்த்துட்ருக்கேன். அடுத்தது நெக்ஸ்ட்டு இன்னொரு அழகி கருவேப்பிலை செடி. ரொம்ப நாளாக இது வந்து தளிரே விடலைங்க, வச்ச மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் புது தளிர் விட்டு ஒவ்வொரு கிளையாக ஆரம்பிக்குது. இது எல்லாமே நான் இலையெல்லாம் எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டுட்டு ஒரு பேப்பர் போட்டு மூடி வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தா துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் வராங்க. ஒருவேளை இது வெயிலுக்கு தான் நல்லா வருமோ என்னன்னு தெரியல. இப்போ தான் நல்லா தழைஞ்சு வருது. சூப்பராக இருக்குது. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் வெறுமே இந்த டெல்லி கனகாம்பரம் செடி தான் நிறைய இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க பாருங்கள், அந்த சைடு நிறைய சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டீஸ் போட்டு வச்சுருந்தாங்க வாட்டர் மெலன் விதையெல்லாம். நம்ம குட்டீஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு இதில் போ அந்த பாட்டில் போட்டு வச்சுருந்தாங்க பாருங்கள், அது வளர்ந்து வருது. இந்த மாதிரி விதை போடுறதுல அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ்ஸு.
எல்லா செடியும் வளர்ந்து வந்துட்டுருக்கு, வாட்டர்மெலன் செடி. நெக்ஸ்ட்டு இது கத்தாழை செடி. இது எல்லாமே நான் செவுத்து மேலே அப்படியே வச்சுருக்கேன். அப்பப்போ நான் ஃபேஸ்க்கு இல்லை தலை ஹேர் வாஷ் பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துப்பேன். இங்கே பாருங்கள், இது எல்லாமே லைனாக மேரிகோல்டு செடி வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் வச்சு எல்லாம் பூ பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது டைம் நான் எல்லாம் சின்ன பிளான்ட்டிங்காக பண்ணி வச்சுருக்கேன். எப்படி இன்னும் ஒரு ஒன் மந்த்தில் சூப்பராக பூ வச்சிரும். வச்ச பிறகு நான் காட்டுறேன். அடுத்தது நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வெளியே ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் போட்டிருக்கேன். அதில் என்னென்னா டேபிள் ரோஸ் செடி, இந்த மாதிரி மேரிகோல்டு செடி எல்லாம் வச்சுருக்கேன். இதில் சைடில் இருக்கிற செடியெலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மாஸ்க் மெ மஸ்க் மெலன் செடி. இல்லை சாப்பிட்டுட்டு இதில் விதைய போட்டு வச்சுருந்தோம், நிறைய முளைச்சி கிடக்கு. இதில் வந்து நேற்று தான் நான் கீரை விதை நிறைய போட்டிருந்தேன். இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸில் எல்லா கீரை விதையும் முளைச்சி வந்துடும்னு நினைக்கிறேன். வந்த பிறகு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு நம்ம தோட்டம். இதை இன்னும் நான் நிறைய ரெடி பண்ண போகிறேன். இந்த ஃப்ளவர் சீட்ஸ்லாம் போட்டிருக்கேன்ல, அதெல்லாம் வந்த பிறகு நிறைய பாட் வாங்கி அதெல்லாம் மாற்றி வைக்கணும். நீங்களும் வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் செடி வைங்க, பூச்செடி காய் செடி எல்லாம் வைங்க, தோட்டம் வைங்க. நமக்கு வீட்டுக்கு தேவையானது நமக்கே கிடச்சிரும், கடையில் வாங்கணுங்கிற தேவையில்லை. அது இல்லாமல் நம்ம செடி வச்சு அதில் வர காயோ பூவோ நம்ம எடுக்கும்போது அதில் இருக்கிற ஹாப்பினஸ் வேறு எங்கேயும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.